Welcome to Sasi media. So இந்த வாரத்துக்கான ஓட்டிங் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஓட்டிங் போல் வந்து திறந்துட்டாங்க. முதல் நாளில், அதாவது ஒரு 1 ஹவர் தான் ஆகுது. இந்த 1 ஹவரில் யார் யாருக்கு அதிக ஓட்டுகள் வந்திருக்கு. ஆனால் இது வந்து வீக்கெண்ட் வரைக்கும் செல்லுபடி ஆகாது. பட் ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும் இல்லையா, யார் அதிக ஓட்டு வாங்கியிருக்கா, யார் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். முதல் இடத்துக்கு திவ்யா வந்து விட்டார்கள். 16.69% வாங்கியிருக்காங்க. 4621 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. சரி, ஓகே, லாஸ்ட் வீக் அவங்க எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். குரூப் ஈசத்தில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், தனியாக வந்தால் நல்ல பிளேயர், ஃபைனல் வரைக்கும் போவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தனியாக ஆடணும். குரூப் ஈசத்தில் மாட்டிக்கிட்டு அவங்க செஞ்சிற தப்புக்கும் நம்மளும் கேஸ் வாங்குற மாதிரி தான் ஆகுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரு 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 ஓட்டுகள் குமிஞ்சிருச்சு, திவாகருடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் இது இந்த இது இப்போ இருக்காது, காலையில் நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருக்கும். 16.21, 4488 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. காஸ்டியூம் டிசைனர் வந்து குழு கொடுத்தாங்களா மேடம், அப்போ பிஆர் டீம் இருக்குன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல? காஸ்டியூம் டிசைனர்கிட்ட வந்து இந்த கலர்ல ட்ரெஸ் வந்தா டேஞ்சர்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து வந்தீங்கல்ல, அப்ப பிஆர் ஏஜென்சியும் வச்சிருப்பீங்கல்ல, இவ்வளோ குழுலாம் நீங்க கொடுத்துட்டு வரீங்கல்ல, அப்ப பிஆர் டீம் வைக்காமலா வந்திருப்பீங்க? உங்க வாயால நீங்க சொன்ன விஷயம்தான், நாங்க எதுவும் சொல்லலை. ஓகே, பார்க்கலாம் அப்படிங்கிறது. வாட்டர் மில்லனுடைய ஓட்டுகளும் உங்களுக்கு வரும். அடுத்த இடத்துல சபரி, வா சபரி வா அப்படிங்கிற மாதிரி 10.9, 3019 ஓட்டுகள் வாங்கியிருக்காப்புல. இன்னைக்கெல்லாம் எங்கேயுமே அவரை பார்க்கல, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. லைவ்லேயே அவரை பெருசாக பார்க்கல அப்படிங்கிறது, எபிசோட்லேயும் அவரை பார்க்க முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ், அவர் வந்து 10.26, 2840 ஓட்டுகள். ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்லலாம். போன வாரம் வந்து 3வது இடத்துல இருந்தாரு. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கம்மி ஆயிருக்காரு. வீக் போக போக பார்ப்போம் அப்படிங்கிறது தான். சாண்ட்ரா 7.93, 2196 ஓட்டுகளா? என்னங்க, போன வாரம் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் இடத்துலயே இருந்தீங்க, ஓட்டுகள் சிந்தலை செதறல, முதல் இடத்தை விட்டு நீங்க நகரவே இல்லை. என்ன இந்த வாட்டி அப்படியே ரொம்ப கம்மி ஆயிட்டீங்க. ஆனா இது வந்து ஒரிஜினலா இருக்காது, அப்படியே மிட் நைட்லலாம் மாறும், மேலே ஏறுவாங்க. ஓகேவா, மேலும் ஏறலாம், இன்னும் கீழேயும் போகலாம். மிட் நைட்ல என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். அதனால் அவங்களுக்கு இருந்த அந்த மரியாதை, விஜய் சேதுபதி கேள்வி கேட்டிருந்தாருன்னா ஓரளவுக்கு கம்மி பண்ணிப்பாங்க. கேள்வி கேட்காதனால குருப்பீசத்தை அவங்க இன்னும் அதிகமாக பண்ணி அவங்க தான் மாட்டிக்குவாங்க. ப்ரஷ் இஷ்யூலேயே அவங்க பேர் வந்து டேமேஜ் தான். நிறைய விஷயங்கள்ல கேப்டன்சி டாஸ்கில் வந்து சபரி தப்பு பண்ணாரு, அப்படி கனி தப்பு பண்ணாங்க, இவங்களும் தப்பு பண்ணாங்க, அதை வந்து அவங்க மேல திருப்பி விட்டுட்டு இவங்க வந்துட்டாங்க. ஓகேங்களா? எல்லா தப்பும் சபரி தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. அதனால அவங்களுடைய பேர் வந்து கொஞ்சம் இமேஜ் வந்து கம்மியாயிட்டு தான் இருக்கு. ஆனா நான் இப்பயும் சொல்றேன், இந்த பொசிஷன் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்தது அரோரா 6.54, 810 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பாயிண்ட்ல நல்லா பேசுறாங்க, காலைல அடிச்சு விட்டாங்க இவங்கெல்லாம். அந்த வீடியோ போட்டிருக்கேன் லைவ்ல, பார்வதியெல்லாம் வெளுத்து வாங்கி விட்டாங்க. கமருதீன்ட்டேருந்து கூட நீங்க விலகி வரலாம் அப்படிங்கிறது தான். இண்டிவிஜுவல் கேம் பிளே பண்ணுங்க. நான் வீட்டில் ஆளா இல்லை கமருதீன் கமருதீன் கமருதீன், அதுதான் அவங்களுடைய பேரை வந்து நெகட்டிவ் ஆக்குது. இப்போ கமருதீன் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி தான். இருந்தாலும் அந்த கருத்தா பேசுறதுனால மட்டும் நீங்க வீட்டில் இருக்கணும் இல்லை, கேம் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரஜன் 6.26, 1734. போன வாரமே சொல்லியிருந்தோம் இவருக்கு ஓட்டு விழாது. ஏன்னா நல்லா பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க ஓட்டு போட்டவங்க. ஏன்னா ஒருத்தவங்க விட்டு ஒருத்தவங்க வந்தால் ஓட்டு வந்து செதறாம ஒருத்தவங்களுக்கு போய் சேரும். ரெண்டு பேருடைய ஓட்டும் ரெண்டு பேரையும் கொண்டு வந்தால் சிந்திரும் இல்லையா? அந்த இதுதான். இப்போ புரியுதா? பிரஜன் சென்டருடைய ஓட்டுகள் எங்கே கம்மியாச்சுன்னா ரெண்டு பேருடைய ஓட்டும் ரெண்டு பேரும் வந்தால் கம்மியாகுது பாருங்க. போன வாட்டி பிரஜனுக்கு ஓட்டு போடுறவங்களும் சேர்த்து போட்டாங்கல்ல, அதுதான். ஸோ தலைவர் மாட்டிக்கினாரு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் இருக்கிறவங்க எல்லாருமே டேஞ்சர் பொசிஷன் தான் எல்லாருமே. அடுத்து வியானா பார்த்தீங்கன்னா 6.19, 1715. அவங்களுடைய ஓட்டுகளும் வந்து 1700 அதுக்குள்ளே தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனியும் பார்த்தீங்கன்னா 6.6, 1679. ஆனால் கீழே நிறைய பேர் இருக்காங்க. 1600 அதுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வியானா பிரஜனை தாண்டி அரோரா அவங்க 1800, சாண்ட்ரா வரைக்கும் வந்து கொஞ்சம் சேஃபான ஒரு இடம்னு வச்சுக்கலாம் 2000. அதுக்கப்புறம் 1800, 1700 இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால கனி வந்து சேஃபா இல்லையான்றது இந்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சுபிக்ஷா 4.52, 1251. அது என்னங்கடா, வாரத்துல ஓட்டு தொடங்கும் போது எல்லாம் கடைசியில இருக்காங்க, சனிக்கிழமை வரும்போது எல்லாம் மேலே போயிடுறாங்களே. நான் போன வாரம் நீங்க நல்லா கவனிங்க, இன்னைக்கு இவங்கெல்லாம் இங்க இருக்காங்களா? அதான் அந்த வீக்கெண்ட் வரைக்கும் கடைசியில அப்படியே எல்லாம் வருவாங்க. ரம்யாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கடைசியில கிடப்பாங்க. இப்ப கெமியெல்லாம் கடைசியில இருக்காங்களா? சனிக்கிழமை அப்படியே பார்த்தீங்கன்னா உல்டாவா மாறி சும்மா அப்படியே மேலே. இத்தனைக்கும் இதுங்க கண்டென்ட் கெமிலாம் ஒரு எபிசோட்ல கூட காட்ட மாட்டாங்க, ஆனா ஓட்டுகள் போட்டுருவாங்க. அந்த கடைசி நாள்ல அவங்க பிஆர் ஒர்க்கு கொஞ்சம் இறங்குவாங்க. இறங்கி அதாவது அதிக ஓட்டு போட்டா நம்ம மேல போனா தெரிஞ்சு போயிடும். சும்மா அந்த கடைசி கொஞ்சம் முன்னாடி இடம் போடுறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் அது எப்பயிலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு. அது அந்த மாதிரியான வேலைகள் போகுது. அடுத்தது ரம்யா 3.74, 1035 ஓட்டுகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித் கவலைக்கிடமான ஒரு இடத்தில் கிடைக்கிறார், 857. எனக்கு தெரிஞ்சு ஒயில் கார்டில் போகிற ஒரு கண்டஸ்டன்ட் இவர் தான். ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒயில் கார்டில் போய் அமைதியாக இருந்தாருன்னா டீம் சும்மா இருக்காது, போயிட்டு வாங்கணும். பட் அவரை பொறுத்த வரைக்கும் போனாலும் அவருக்கு கவலை இல்லை. ஏன்னா போனாருன்னா அவர் நல்ல பேரோடையே போறாருல்ல, இப்போ ஆனால் ஓப்பன் அப் ஆகிட்டார், சாண்ட்ரா கிட்ட மோதிட்டார். சாண்ட்ரா வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு ஓப்பனாக அடிச்சிட்டார் நாமினேஷனில். இப்போ அந்த டீம் வந்து அந்த 5 பேருடைய கண்கள் இவர் மேலே வந்திருக்கு, இவர் அடிக்கலான்ட்டு. ஆனால் இவர் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக மெச்சூராக தான் ஹேண்டில் பண்ணுறாப்புல. ஏன்னா பேரை அசிங்கப்படுத்தி சம்பாரிச்சு போய் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. 100 நாள் இருந்து சம்பாதிக்கிறத விட பேரோட கௌரவமாக போகிறது அதை நல்லா பார்க்க முடியுது அவர்கிட்ட. நீ என்ன பண்ணாலும் நான் அமைதியாக தான் இருப்பேன், நீ என்ன என்னை வைப்பு ஏற்றி விட்டாலும் நான் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல, நான் நீட்டாக அப்படியே அமைதியாக நின்று போகிறேன் அப்படிங்கிறது தான். பட் கூப்பிடும்போதே யோசிச்சிருக்கலாம்ல, அமித் பார்கவ் பிக் பாஸாக வேற இருந்திருக்கிறனால கொஞ்சம் தெளிவாக இருக்காரு அப்படிங்கிறது. அடுத்தது கெமி 1.6 61 449. இந்த வாட்டி கெமியை தான் தூக்கணும், ஏன்னா கண்டென்ட்டும் சுத்தமாக இல்லை. இதுக்கப்புறம் இவங்களெல்லாம் வச்சிருக்கிறது வீட்டுக்கு தண்ட செலவு அப்படிங்கிறது தான். மளிகை சாமான் தான் வேஸ்ட்டு, உண்மைதானே? ஏதாவது ஒரு எபிசோடில் இவங்க வந்து ஏதாவது ஒரு ப்ரொமோவில் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்களான்னா வந்த ஒரு வாரம் நல்லா ஃபயராக இருந்தாங்க, அடிப்படியாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே அமுங்கினவன் தான் இப்போ ஏதோ குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க இவங்க ரம்யா அப்படிலாம். ஸோ இவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும், நல்லா போகிறவங்களெல்லாம். சரி, திவாகர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அது இப்போ பண்ண வேண்டாம், ஏன்னா அடுத்தது மிட் நைட் வீடியோ போடணும், அடுத்தது காலைல ஓட்டிங் கொடுக்கணும். நாளைக்கு ஒரு 12 1 மணிக்கு அந்த வீடியோ இப்போ பார்த்துட்டேன். பிபி டீம் வந்து ஜாக்லினை வச்சு இன்னும் அவரை வந்து டேமேஜ் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க, புரியுதுங்களா? ஸோ அதெல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.